ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த உலகின் மிக ஆபத்தான கரடிகளில் ஒன்று தான் இந்த துருவ கரடி. இதுக்கு ஆர்டிக் கரடி, பனிக்கரடின்னு இன்னொரு பேர் இருக்கு. இந்த துருவ கரடியோட முக்கியமான உணவு சீல் உயிரினங்களாம். இந்த துருவ கரடிகள் அபாரமான மோப்பத்திறன் கொண்டவையாம். அதாவது உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும்னா கிட்டத்தட்ட ஒரு கிலோமீட்டருக்கு அங்கிட்டுள்ள தன் இரையை கூட மோப்ப சக்தியால் கண்டுபிடிச்சிருமா. அப்படி கண்டுபிடிச்சாலும் ஒரு சீலை அவ்வளோ ஈஸியாக அதை கொல்ல முடியாதாம். அப்படி ஒரு வேளை சீல்களை கொண்டு சாப்பிடணும்னா ஒரு கடுமையான போராட்டத்துக்கு பின்னாடி தான் அதை கொல்ல முடியுமா. அதுக்கு காரணம் சீல்களுக்கு இரண்டு முரட்டு பல்லு இருக்கு. அந்த இரும்பு மாதிரி உள்ள பற்களை வச்சு தான் சீல்கள் தங்களை தற்காத்துக் கொள்ளுது. இதனால துருவ கரடிகள் வேட்டையாடுறதுல எண்பது பெர்சன்டேஜ் தோல்வி தான் அடையுமா, இருபது பெர்சன்டேஜ் தான் வெற்றி அடைஞ்சு சாப்பிடுமா. துருவ கரடிகள் வெள்ளை நிறத்தில் இருக்குன்னு தான் நினைக்கிறீங்க. ஆனால் உண்மை என்னன்னா துருவ கரடிகள் உண்மையிலேயே கருப்பு நிறத்தை கொண்டது. அதோட முடி மட்டும்தான் வெள்ளை நிறத்தில் காணப்படுது. இந்த துருவ கரடிகள் தோலுக்கு அடியில பத்து சென்டிமீட்டர் அடர்த்தியில கொழுப்பு திரை இருக்காம். அந்த கொழுப்பு திரையினால தான் இது எவ்வளோ குளிர்லையும் அசால்ட்டாக இருக்குமா. அதாவது ஒரு துருவ கரடியால் மைனஸ் இருபது டிகிரி குளிரில் கூட உயிர் வாழ முடியுமா. ஆனால் ப்ளஸ் இருபது டிகிரி வெப்பத்தில் அதால் உயிர் வாழ முடியாதான். ஏன்னா அதோட படைப்பு அப்படி. ஒரு துருவ கரடி தரையில் கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு நாற்பது கிலோமீட்டர் வேகத்தில் ஓட முடியுமா. அதே நேரத்தில் தண்ணியில் கிட்டத்தட்ட ஒரு மணிக்கு பத்து கிலோமீட்டர் வேகத்தில் அதால் நீந்த முடியுமா. விலங்குகளே இடைவெளியே இல்லாமல் ஒரே மாதிரி நீந்தக்கூடிய ஒரே உயிரினம் இந்த துருவ கரடி தானா. இதால் தொடர்ச்சியாக கிட்டத்தட்ட பல மணி நேரம் நீந்த முடியுமா. ஒரு வழியாக பார்த்தா இதை கிட்டத்தட்ட ஒரு கடல்வாழ் உயிரினம் கூட சொல்லலாமா. அந்த அளவுக்கு இது கடலில் அதிகமாக நீந்த முடியுமா. இது இனப்பெருக்க காலத்தில் தான் துணையோடும் குட்டியோடும் இருந்தாலும் இது பொதுவாக அதிகமாகவே தனியாக தான் வாழுமா. எப்பயாச்சும் ஒரு பெரிய திமிங்கலம் கிடச்சுன்னா இந்த மாதிரி கூட்டமாக வந்து சாப்பிடுமா. அப்படி ஒரு பெரிய திமிங்கலம் ஏற கிடச்சுன்னா கிட்டத்தட்ட ஒரு இருபதுலேருந்து முப்பது துருவ கரடிகள் ஒன்றா சேர்ந்து சாப்பிடுமா. இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல்னா, வேட்டையாடும் போது துருவ கரடிகள் தங்கள் மூக்கை வந்து உள்ளங்கையால் மூடிக்கிருமா. ஆனால் இது உடல் முழுவதும் வெள்ளையா இருக்கும், மூக்கு மட்டும் கருப்பாக இருக்கிறதுனால வேட்டையாடும் போது மற்ற உயிரினங்களுக்கு தெரியக்கூடாதுன்னு தன்னோட மூக்கை அதை உள்ளங்கையால் மறைச்சிக்கிறோமா. உங்கள் குழந்தைகளுக்கு துருவ கரடி பொம்மையை கிஃப்டாக கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா இந்த பொம்மை பெஸ்ட்டாக இருக்கும். இது அமேசானில் கிட்டத்தட்ட அறுபத்தொரு பர்சன்டேஜ் ஆஃபர் போயிட்டு இருக்கு. கண்டிப்பாக இந்த ப்ரைஸுக்கு இது ஒர்த்தபுளாக தான் இருக்கும். இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா கீழே அமேசான் லிங்க் தரேன், பிடிச்சவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. புதுசாக பிறக்கிற ஒரு துருவ கரடியோட குட்டி ரொம்ப சிறுசாக தான் இருக்குமா. கடும் குளிரை தாக்கு பிடிக்கணும்னா அது ரொம்ப வேகத்தில் குண்டா வரணுமா. கண்டிப்பாக அதிகமான கொழுப்புச்சத்தோட இருந்தால் தான் அந்த பனிக்குளிரை தாங்க முடியுமா. அதால இயற்கையாகவே ஒரு துருவ கரடியோட பால் ரொம்ப செழுமையாகவும் அதிகமான கொழுப்புச்சத்தோட இருக்குமா. உறைந்த பனிக்கட்டிகள் தான் அதோட வாழ்விடமா. பனி உருக ஆரம்பிச்சிருச்சுன்னா கடல் வழியா வேற இடத்துக்கு பயணிக்க தொடங்குமா. இது தன்னோட வாழ்நாள வெறும் அஞ்சு முறை தான் குட்டிகளை பெற்றெடுக்குமா. இதை பத்தின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, பிறக்கிற குட்டி பெரும்பாலும் ரெட்டை குட்டிகளாக தான் இருக்குமா. கடலில் நீந்தலுக்கும் சரி வேட்டையாடலும் சரி எல்லாத்தையுமே தாயிடம் இருந்து கற்றுக்கணுமா. ஒரு துருவ கரடியோட முக்கியமான உணவு சீல் விலங்குகளாம். ஆனால் அவ்வளோ சீக்கிரம் அது கிடைச்சிடாதான். சீல்கள் உணவாக கிடைக்காத பட்சத்தில் துருவ கரடிகளோட அடுத்த சாய்ஸ் மற்ற துருவக்கூடிய குட்டிகள் தானா. ஏன்னா அது உயிர் வாழணும், வேற வழி இல்லை. மோசமான உண்மை என்னன்னா, ஒரு சில விலங்குகளை போல துருவ கரடிகளும் தான் குட்டிகளை சாப்பிட்ற மாதிரி மோசமான ஒரு விலங்கு தானா. இதை வச்சு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இது சாப்பாடுக்கு எவ்வளோ கஷ்டப்படும்னு. இந்த துருவ கரடி வேட்டையாடுற அளவுக்கு இந்த ஆர்டிக் பிரதேசத்தில் வேறு எந்த உயிரினுமே இல்லையா. இதை பற்றின இன்னொரு ஆச்சரியமான தகவல் என்னன்னா, ஒரு துருவ கரடி மற்ற எந்த விலங்கு போல் இல்லாமல் தண்ணிக்கடியிலேயே பல மணி நேரம் நீந்தி வேட்டையாடி சாப்பிட முடியுமா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.